முருகப்பெருமான் துணை. மகான் கதம்ப மகரிஷி அருளிய துல்லிய ஆசி நூல். சுவடி வாசித்தளித்தவர் T. ராஜேந்திரன், MA., B.Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. 07.01.2024, ஞாயிற்றுக்கிழமை. ஆறுமுகனார் அவதார வடிவே, அண்ணலே ஞான குருவே, மாறுதலை உலகினில் நடத்த மாதவ தர்மவானாக வந்த குருவே, குருவே ஆறுமுக அரங்கனே, குவளையத்தில் உன் பெருமை கூறி பெருமைப்பட சோபகிருது சிலைத்திங்கள் பேதமர இருவாணி திகதி கதிர்வாரம் வாரமதில் துல்லிய ஆசிதனை வழங்குவேன் கதம்ப மகரிஷியும். பாரமான மக்களின் மனச்சுமை பாவகர்ம வினை தொடரும் வாட்டம் வாட்டமான கட்டங்கள் யாவும் வருங்காலம் அகன்று மேவி இட்டம்போல் காரிய வெற்றி எல்லா வகையிலும் பாதுகாப்பு அடைய அடையவே வேலவன் வழிபாடு ஆற்றல் பட அனுதினமும் செய்து தடையற அரங்கமகானை தேடி தரிசித்து ஞானமும் பயில பயிலவே பயபக்தி கூடி பழிப்பாவ செயலுக்கு அஞ்சி தயவான வாழ்வாக மாறி தர்ம பாதையை தேர்வு செய்து செய்துமே உலகோர் சிறப்பர். சித்திமிக்க ஞானிகள் பூசையை ஐயமர மக்கள் செய்து வர அழிவிழா அறியாமை இல்லா வண்ணம் வண்ணமுடன் அறிவு தெளிவு வள்ளல் தன்மை கூடியே எண்ணம் தூய்மை கொண்டு எக்கணமும் வேலவனை சிந்தையில் ஏற்றி ஏற்றியே ஏகாந்த நிலையில் என் செயல் ஏதுமில்லை என உற்றதொரு பூரண சரணாகதி உலக மக்கள் கண்டு வர வருகவே மாற்றம் உண்டு. வரலாறு பேசும்படி வாழ்வு முருகப்பெருமான் ஆசியின்படி முழுமை கண்டு நிறைவும் கண்டு கண்டுமே பிறவி பயனை கண்டடைந்து தேறுவர். தொண்டு வழி சிறந்து மேலும் தேசிகனால் ஞானிகளாவர். துல்லிய ஆசிமுற்றே சுபம்.